Hi friends, welcome to trending topic. சமயம் பார்க்க போனால் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூத்த பத்திரிகையாளர் வந்து பார்த்தீங்கன்னா குமுதமில் வந்து பேட்டி கொடுத்துருப்பாரு. ஸோ அதை பற்றி நம்ம பேச போகிறோம். என்னடா பேசியிருக்காரு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்திரிகை நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தந்தி டிவி மாதிரி இருக்கக்கூடிய பெரிய பத்திரிகை அஹ், நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போடுற நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக உண்மையாக இருக்கக்கூடிய விஷயத்தை தான் போடணும். ஒரு பொய்யான அலிகேஷன் வந்து போடக்கூடாது. பொய்யான நியூஸை வந்து பார்த்தீங்கன்னா போடவே கூடாது. ஒரு நியூஸ் பத்திரிகையாளர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்போ சுசித்ரா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்னா மேலே மட்டும் தனுஷ்னா மேலே மட்டும் குற்ற- குற்றச்சாட்டு வைக்கல. விஜய் ஆண்டனி சார் மேலே குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க, விஜய் மேலே குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க, த்ரிஷா மேலே வச்சிருக்காங்க. ஸோ எல்லாருமே கொக்கைன் யூஸ் பண்ணுறாங்க கூட வச்சிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அப்படி அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா அவங்க ஒரு பாடகியாக இருக்காங்க. ஸோ அவங்க பேரை போட்டு எக்ஸாக்டாக அவங்க என்ன சொல்ல வராங்களோ அதை தம்ப்நெயிலாக வைக்கணும், அதை போஸ்ட்டாக போடணும், ஓகேங்களா? அப்படி போடாமல் இவங்களே ஒரு இஷ்டத்துக்கு ஒரு போஸ்ட்டை போட்டுட்டு தனுஷ்னாவை தாக்கி போட்டுட்டு அதை டெலீட் பண்ணுறாங்க. தனுஷ் ஃபேன்ஸ் வந்து ட்விட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஸ்டிடியூட் தந்தி டிவி ட்ரெண்ட் பண்ணோடனே பயந்துட்டு டெலீட் பண்ணுறாங்க. ஸோ அது அப்போ உண்மை இல்லைல்ல. அப்போ பெரிய பெரிய ஊடகங்கள் மக்களை எவ்வளோ வருஷமாக ஏமாத்திருப்பாங்க யோசிச்சு பாருங்க. இவங்கள மாதிரி பல ஊடகங்கள் இருக்குது. ஸோ பொய்யான நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷனோட வளர்ச்சி பார்த்து பொறாமப்படுறது. அவர் வந்து உலக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய st- ஒரு ஸ்டார்டம் உள்ள ஒரு ஆக்டர் தனுஷ்னா வந்து, ஓகேங்களா? தனுஷ்னா தாக்கி போ பேசினா நமக்கு ரீச் ஆகும். ஸோ அப்போ தனுஷ்னா வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சியை பார்த்து பிடிக்காம தானே போடுறான். அவரோட வளர்ச்சியை பார்த்து தானே அவங்க பயப்படுறாங்க. ஸோ ஒரு உண்மையான பத்திரிகை நிறுவனமாக இருக்கட்டும் சரி, அஹ் இதை பார்க்குறீங்கன்னா சம் சம்திங்ஸ் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நியூஸ் நியூஸை விட நியூஸ் வந்து உண்மையாக இருக்கா செக் பண்ணி வந்து பார்த்தா ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு பொய்யான விஷயத்தை வந்து என்றைக்குமே சப்போர்ட் பண்ணாதீங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு கருத்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.